வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் போதைப் பொருட்களை தடுக்க வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டம் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக 3 பேரிடம் ரூபாய் 3.42 லட்சம் பணத்தினை மோசடி செய்த ஆன்லைன் மர்ம கும்பல் விசாரணையை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர். puducherry தமிழக மீனவர்களை மீட்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார் முதலமைச்சர் ரங்கசாமி.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
போதைப்பொருள் பழக்கத்தை தடுக்க தவறிய தமிழகம் மற்றும் puducherry அரசுகளை கண்டித்து புதுச்சேரியில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று அனைத்து தொகுதிகளிலும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்திருந்தார். அதன்படி புதுச்சேரியில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணா சாலையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று தமிழகம் மற்றும் puducherry அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க puducherry மாநிலத்தில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்காத puducherry அரசை கண்டித்தும் போதைப்பொருள் விற்பனையை கடைசி சொட்டு உள்ளவரை தடுக்க அரசை வலியுறுத்தியும் இன்று காலை 9:30 மணியளவில் அண்ணா சாலையில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் மாநில கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சித் தலைவருமான அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த சங்கிலி போராட்டத்திற்கு மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம் முன்னிலை வகித்தார். மனித சங்கிலி போராட்டத்தின் பொழுது மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் பேசுகையில், puducherry மாநிலத்தில் கஞ்சா, ஆயில், ஸ்டாம்ப், அபின், ஹெராயின், பிரவுன் சுகர் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி விற்பனை செய்யப்படுவதாகவும் ஒரு சில அரசியல் தலைவர்களின் பாதுகாப்புடன் போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கஞ்சா போதையால் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்திய அளவில் puducherry மாநிலத்திற்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இதன் பிறகாவது அரசு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுத்து இருக்கலாம் என்றும், ஆனால் அரசு அதை செய்யாமல் மௌனம் காத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
தமிழக விடியா திமுக ஆட்சியில் சர்வதேச போதை விற்பனை ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்புடைய பலர் புதுச்சேரியில் உள்ளதாகவும் புதுச்சேரி காவல்துறை இதுபோன்ற விஷயங்களில் வெறும் பார்வையாளராக இருக்கிறது என கூறினார். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை அரசு தடுக்கும் வரை தொடர் போராட்டங்களை அதிமுக முன்னெடுக்கும் என்றும் அரசிற்கு அவர் எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் இணைய வழியின் மூலமாக 3 பேரிடம் ரூபாய் 3.42 லட்சம் பணம் மோசடி குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் மீனாட்சி. இவரிடம் மர்ம நபர் டெலிகிராம் மூலமாக பேசி ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார். இதனை நம்பி அவர் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 1.33 லட்சம் பணத்தை அனுப்பினார். மேலும் லாவண்யா என்பவரிடம் மர்ம நபர் ஆன்லைன் மூலமாக அதிக முதலீடு செய்தால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று கூறியதை நம்பி அவர் ரூபாய் 22,000 பணத்தை அனுப்பி ஏமாந்திருக்கிறார். நந்தகுமார் என்பவரிடம் ரூபாய் 1.87 லட்சம் பணத்தை ஆன்லைன் மூலமாக மோசடி செய்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் SP பாஸ்கரின் உத்தரவின் அடிப்படையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். புதுச்சேரி தமிழக மீனவர்களை மீட்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி எழுதியுள்ள கடிதத்தில், புதுச்சேரியின் காரைக்கால் மேடு பகுதியை சார்ந்த கந்தசுவாமி வயது 43, கிளிஞ்சல்மேடு பகுதியை சார்ந்த சுந்தரமூர்த்தி வயது 44 என 2 மீனவர்களும் தமிழகத்தை சார்ந்த 13 பேரென மொத்தமாக 15 மீனவர்கள் இந்திய கடல் பகுதியில் கோடியக்கரை அருகே கடந்த 10ஆம் தேதி மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்து இலங்கை அழைத்து சென்றிருக்கிறது. அவர்களது படகும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் இலங்கை அரசுடன் பேசி கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் பறிமுதல் செய்யப்பட்ட படகையும் மீட்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் இடமாற்றம் செய்யப்பட்ட 2 புதுச்சேரி IAS அதிகாரிகள் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். மத்திய உள்துறை அமைச்சகம் பல்வேறு மாநிலங்களில் பணிபுரியும் 13 IAS அதிகாரிகள், 17 IPS அதிகாரிகளை கடந்த ஜனவரி 28ஆம் தேதி இடமாற்றம் செய்து உத்தரவிட்டது.
இதில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் வல்லவன் புதுச்சேரியிலிருந்து கோவாவிற்கும், மற்றொரு புதுச்சேரி IAS அதிகாரி சௌத்ரி அபிஜித் விஜய் சண்டிகருக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இவர்களுக்கு பதிலாக அருணாச்சல பிரதேச IAS அதிகாரி தல்வால்ட் புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இடமாற்றம் செய்யப்பட்ட IAS அதிகாரிகள் வல்லவன், சௌத்ரி அபிஜித், விஜய் ஆகியோர் பணி ஒதுக்கப்பட்ட மாநிலங்களில் சேர்வதற்காக புதுச்சேரி துறை பொறுப்புகளில் நேற்று விடுவிக்கப்பட்டனர். கவர்னரின் உத்தரவின்படி தலைமை செயலர் சரத் சௌகான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள தொலைநிலை மனநல ஆலோசனை மையம் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு நிறுவனத்தில் புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் தொலைநிலை மனநல ஆலோசனை மையம் துவக்கப்பட்டது. இதனை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் துவக்கி வைத்தார். சுகாதாரத்துறை செயலர் முத்தம்மா, இயக்குநர் ஸ்ரீராமுலு, மருத்துவ அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களும் பங்கேற்றனர். தொடர்ந்து விழாவில் பேசிய ஆளுநர் தமிழிசை அவர்கள், இந்த மனநல மையம் 24 மணி நேரமும் செயல்படும். 14416 என்ற எண்ணை தொடர்பு கொண்டால் அறிவுரைகள் வழங்குவர். போதைப்பொருள் பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இத்தோடு 14 படுக்கையோடு மறுவாழ்வு மையமும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா விதத்திலும் மக்களோடு நாம் இருக்கிறோம். போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்த எல்லா விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். போலீசாரிடம் தொப்பி இருக்கலாம், தொப்பை இருக்கக்கூடாது என்றும், போலீசார் ஃபிட்டாக இருக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி காவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கும் விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி காவல்துறையில் 10, 15, 25 ஆண்டுகள் பணிமுடித்த காவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கும் நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 10 ஆண்டு பணி புரிந்தவர்களுக்கு தலைமை காவலர் பதவியும், 15 ஆண்டுகள் பணி புரிந்தவர்களுக்கு துணை உதவி ஆய்வாளர் பதவியும், 25 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு உதவி ஆய்வாளராகவும், இவ்வாறாக சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட காவலர்களுக்கு பதவி உயர்வை வழங்கினார். விழாவில் பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், சமுதாயத்தை கண்டித்து வளர்ப்பதை விட கண்காணித்து வளர்க்க வேண்டும். அது காவல்துறை அலுவலகத்திற்கு பொருந்தும், காவல் நிலையத்திற்கும் பொருந்தும் என்றார். மேலும் போலீசாரிடம் தொப்பி இருக்கலாம், தொப்பை இருக்கக்கூடாது என்றும், தொப்பை அதிகரிக்க அதிகரிக்க வாழ்நாள் குறையும் என்றும், போலீசார் ஃபிட்டாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
மலபார் கோல்டன் டைமண்ட் சார்பில் நடைபெற்ற துப்புரவு பணியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் தொடங்கி வைத்தார். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் மற்றும் puducherry நகராட்சியின் சார்பில் தூய்மையான puducherry என்ற கருத்தில் தெருக்களை தூய்மைப்படுத்தும் பணியின் துவக்க விழா இன்று இளங்கோ நகர் பகுதியில் நடைபெற்றது. மலபார் கோல்டன் டைமண்டின் வடக்கு மண்டல மேலாளர் அமீர்பாபு மற்றும் அமர்நாத் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கலந்து கொண்டு துப்புரவு பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் வாழ்த்தி பேசினார். இதில் puducherry கிளையின் துணைத் தலைவர், கிளை ஊழியர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். puducherry பாஜக இளைஞரணி சார்பில் 50க்கும் மேற்பட்ட இளைஞரணி நிர்வாகிகள் puducherry கடற்கரையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். puducherry பாஜக கட்சியின் இளைஞரணி சார்பில் puducherry கடற்கரையில் துப்புரவு பணி நடைபெற்றது. மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர்கள் சுவிக்ராமன், மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் முன்னிலையும் வகித்தனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் DM Varun, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஸ்டீபன், புகழேந்தி, பாலாஜி, உழவர்கரை மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹரீஷ் ஜோசப், துணைத் தலைவர் ரவீந்திரன், செயலாளர் பிரவீன், செயற்குழு உறுப்பினர் தேவா, அரியாங்குப்பம் தொகுதியின் இளைஞரணி தலைவர் ராசு என்கின்ற பெருமாள், முன்னாள் நிர்வாகி விக்ரமாதித்தன் உட்பட 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். கடற்கரை பகுதியில் பிளாஸ்டிக் பொருட்கள், பாலித்தீன் பைகள் மற்றும் குப்பைகளை வீச வேண்டாம் என்றும் பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் வலியுறுத்தினர். புதுவை மாநில புதிய அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள திருமுருகனின் பதவியேற்பு நிகழ்ச்சி இரண்டாவது முறையாக தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. புதுவை மாநிலத்தில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது. முதல்வர் ரங்கசாமி அமைச்சரவையில் 5 அமைச்சர்கள் இருந்தனர். அவர்களில் சந்திர பிரியங்கா நீக்கப்பட்டதை அடுத்து புதிய அமைச்சராக திருமுருகன் நியமிக்கப்பட்டார். அவர் கடந்த 7ஆம் தேதி பதவி ஏற்பார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் puducherry சிறுமி படுகொலை சம்பவத்தை அடுத்து பதவியேற்பு தள்ளி வைக்கப்பட்டது. இதனையடுத்து மார்ச் 11ஆம் தேதி மாலையில் பதவியேற்பு நடைபெறும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் திங்கட்கிழமை பதவியேற்பு நடைபெறவில்லை என்றும் இதுகுறித்து அரசு தரப்பில் கேட்டபொழுது பதவியேற்பு நிகழ்ச்சி எதிர்பாரா வகையில் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாகவும் வருகின்ற 14ஆம் தேதி பதவியேற்பு நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.
முதலியார்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முதலியார்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பாராளுமன்ற தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நயினார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. வட்டார தலைவர்கள் திருமலை ஜெகவீர பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாவட்ட தலைவர் கோபி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்திற்கு மூத்த ஆலோசனை குழு உறுப்பினர் கணேசன், சன்மார்க்கமூர்த்தி, அசோகன், தனகோடி, மத்திய மாவட்ட துணைத் தலைவர் கலியமூர்த்தி, ஞானமூர்த்தி, அம்மைநாதன், மாவட்ட பொதுச் செயலாளர் சுரேஷ் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். ஒரே நிலையம் ஒரே தயாரிப்பு திட்டத்தின் கீழ் காரைக்கால் ரயில் நிலையத்தில் விற்பனை நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சியின் மூலமாக திறந்து வைத்தார். உள்ளூர் தயாரிப்பு பொருட்களை சந்தைப்படுத்தும் விதமாக அனைத்து ரயில் நிலையங்களிலும் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் என்னும் திட்டத்தை அமல்படுத்த திட்டமிட்டு அதன் ஒரு பகுதியாக இன்று நாடு முழுவதும் 64 ரயில் நிலையங்களில் விற்பனை மையத்தினை காணொலியின் வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். காரைக்கால் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். அப்போது காரைக்கால் ரயில் நிலையத்தில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள விற்பனை மையத்தினை காணொலியின் காட்சியின் வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சி ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் வீமனவெளி கிராமத்தில் ரூபாய் 30 லட்சம் செலவில் தார் சாலைகள் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வீமனவெளி VIP நகர், ஸ்ரீவாரி நகர் பகுதிகளில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக ரூபாய் 16,60,000 மதிப்பில் தார் சாலைகள், பாலகிருஷ்ண நகர் பகுதிகளில் ரூபாய் 14 லட்சம் செலவில் தார் சாலை அமைத்தல் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிகளில் வில்லியனூர் கொம்யூன் ஆணையர் கார்த்திகேயன், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளைநிலை பொறியாளர் சத்ய நாராயணன் மற்றும் மணவெளி ஸ்ரீவாரி கார்டன், VIP நகர், பாலகிருஷ்ண நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், தட்சிணாமூர்த்தி, சபாபதி, பாலகுரு, நடராஜன், வாசுதேவன் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, அவைத்தலைவர் ஜலால் அனி, வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தண்டுக்கரை ஹரிஹரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மதுவின் வருமானத்தை மட்டுமே நம்பி ஒரு அரசாங்கம் நடந்தால் அது வளர்த்தெடுப்பது சமுதாய குற்றங்களாகத்தான் இருக்கும் என்று நாம் தமிழர் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மேனகா வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மாநிலம் மதுச்சேரியாக மாறிவிட்டது. புதுச்சேரியில் தெருவுக்கு 4 குடிமகங்கள் இருப்பதால் மக்கள் குடிக்கத்தான் செய்வர். மதுவின் வருமானத்தை மட்டுமே நம்பி ஒரு அரசாங்கம் நடந்தால் அது வளர்த்தெடுப்பது சமுதாய குற்றங்களாகத்தான் இருக்கும். அதனால் புதுச்சேரியில் குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பில்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. சிறுமியின் கொலையும் நடந்தேறியுள்ளது. இந்த ஆண்டு மகளிர் தினத்தை கருப்பு தினமாக மாற்றியமைத்தது புதுச்சேரி அரசு நமக்கு பரிசளித்திருக்கிறது. சிறுமி விவகாரத்தில் மெத்தனமாக செயல்பட்ட புதுச்சேரி அரசிற்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காரைக்காலில் உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நலவழித்துறையும் இணைந்து உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு செவிலியர் கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு செவிலியர் கல்லூரியை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் மாணவர்கள் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி காரைக்காலில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். தமிழகம் போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறியுள்ளதாக கூறி திமுக அரசை கண்டித்து திண்டிவனத்தில் அதிமுக சார்பில் போதைப்பொருள் ஊசிகள், கருப்பு பலூன்களை ஏந்தி மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. திமுக பதவியேற்ற நாளிலிருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது எனவும் தமிழகம் போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் எதிர்காலம் சீரழிகிறது. போதைப்பொருள் கடத்தலால் உலக அளவில் தமிழகத்திற்கு தலைக்குனிவு ஏற்பட்டிருக்கிறது என கூறியும் இதற்கு காரணமான திமுக அரசை கண்டித்தும் போதைப்பொருள் புழக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் திண்டிவனத்தில் போதைப்பொருள் ஊசி, கருப்பு பலூன்களை ஏந்தி அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகர செயலாளர் தீனதயாளன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டம் திண்டிவனம் தாலுகா அலுவலகத்திலிருந்து காந்தி சிலை வரை நடைபெற்றது.
புதுச்சேரி வம்பக்கரபாளையம் அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை விழா கொடியேற்றம் கணபதி பூஜையுடன் தொடங்கியது. புதுச்சேரி நகரிலுள்ள வம்பக்கரபாளையம் பகுதியில் அமைந்துள்ள அங்காளம்மன் கோவிலில் 128ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழா கணபதி பூஜையுடன் தொடங்கியது. இதனையடுத்து பூஜையில் ஈடுபடுவோர் உள்ளிட்டோர் காப்பு கட்டினர். இதனையடுத்து சக்தி கரகம் புறப்பாடு நடைபெற்றது. விழாவானது 9 நாட்கள் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வாகனங்களில் உற்சவர் அம்மன் திருவீதி உலா வந்து அருள் பாலிப்பார். விழாவின் முக்கிய அம்சமான மயான கொள்ளை வருகின்ற 15ஆம் தேதி நடைபெறுகிறது. அன்று சிம்ம வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி ஊர்வலம் நடைபெறும். பின் வம்பாக்கரபாளையம் சன்னியாசி தோப்பில் வள்ளலா மகாராஜா கதை வர்ணித்து நடைபெறும். இதனையடுத்து மயான கொள்ளை நடைபெறும் மறுநாள் 16ஆம் தேதி தெப்ப உற்சவத்துடன் விழா நிறைவு பெறுகிறது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 39ஆம் ஆண்டு மாசி மாத அமாவாசையொட்டி நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி சஞ்சீவி நகர் புதுநகரில் அருள்மிகு ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் 39ஆம் ஆண்டு மாசி மாத அமாவாசை பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் மகா யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. கெங்கையம்மன் குளக்கரையிலிருந்து 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுநகரில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரியம்மன் கோவிலுக்கு வந்து தங்களின் நேர்த்தி கடனை செலுத்தினர். பின்னர் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், சென்னை உள்ளிட்ட ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை நாகலட்சுமி, ஜெயபாலன், ஆறுமுகம், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டிவனம் அடுத்த ஆல கிராமம் திரிபுர சுந்தரி உடனுறை யமதண்டீஸ்வரர் கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ருத்ர யாகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஆலக்கிராமம் பகுதியில் கோவில் கொண்டுள்ள பிரசித்தி பெற்ற திரிபுர சுந்தரி உடனுறை எமம் பயம் நீக்கும் யமதண்டீஸ்வரர் சிவாலயத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ருத்ர யாகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது.
தொடர்ந்து பூர்ணாஹீதி செலுத்தப்பட்டது. யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பூஜிக்கப்பட்ட கலச நீர் உற்சவர் திரிபுர சுந்தரி யமதண்டீஸ்வரர் சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்து 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். முன்னதாக முன்னூறு சரவணன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் ரவிச்சந்திரன், புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், பெருங்கருணை நடுப்பழனி, சக்திவேல், பாலமுருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணபுரம் ஆறுமுகம், கிளாம்பாக்கம் வேல்முருகன், மணிகண்டன், ட்ரேடர்ஸ் மணிகண்டன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், காளி, உபசாகர் பெரம்பை பாஸ்கர், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், கேட்ரிங் சோரப்பட்டு ரவி, ஓம்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு கொம்பாகம் அருள்மிகு ஸ்ரீ கஸ்தூரி மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கஸ்தூரி மாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் அறங்காவல் குழு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.